தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi பதினான்காம் நாள். வாக்கு, அதாவது சொன்ன சொல் தவறாமை. நமது சனாதன தர்மத்துல பாரத தேசத்துல ஒரு வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை உயிரை கொடுத்தாவது காப்பாற்றியாக வேண்டும். இப்படின்றது வந்து காலங்காலமா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஒரு வழிமுறை. மகாபாரதத்துல பீஷ்மர் ஒரு சபதம் மேற்கொள்கிறார், வாக்கு கொடுக்கிறார் அப்படின்னா அதை கடைசி வரை கடைபிடிக்க வேண்டும். எவ்வளவு இடைஞ்சல் வந்தாலும், எவ்வளவு தடங்கல் வந்தாலும், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் வாக்கு கொடுத்தாச்சுன்னா அதை காப்பாத்தணும். இதுதான் வந்து நமது பாரத தேசத்தின் சிறப்பாக இருந்தது. அப்கோர்ஸ் மற்ற நாடுகள்லையும் கூட பாத்தீங்கன்னா வாக்கு சொன்னா தவறக்கூடாது அப்படின்றது இருந்திருக்கின்றது. ஆனா அதை ஒரு தர்மமாக கடைபிடித்தார்களா, அதுதான் கேள்வி. இங்க வந்து அது ஒரு மிகப்பெரிய தர்மம், நாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு பாரம்பரியமாக நமக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கப்பட்டு வந்தோம். ஆனா இன்றைக்கு அதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்றோமா? குறிப்பா ஆஹ் ஒரு கணவன் மனைவியை கைப்பிடிக்கும் பொழுது உன்னை கடைசி வரை கைவிட மாட்டேன் அப்படி சொல்லி தான் வந்து கல்யாணம் செஞ்சுக்கிறோம். ஆனா இன்றைக்கு அந்த டிவோர்ஸ் அப்படின்றது அதிகரித்து கொண்டே வருகின்றது அப்படின்றத பாக்குறோம். ஈவன் காதல் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா அந்த மைக் மோகன் சொல்லுவோம் இல்லையா, அவர் காலத்துல எல்லாம் தாடி வளர்த்துக்கின்னு இப்படித்தாங்க இருந்தது. ஆனா இன்றைக்கு அதெல்லாம் ரொம்ப சுலபமா பிரேக்கப் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. இன்னைக்கு இந்த எம்என்சிக்கள்லாம் பாத்தீங்கன்னா ஹையர் அண்ட் ஃபயர்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நினைச்சா வேலைக்கு எடுத்துக்கலாம், நினைச்சா மூணு மாசம் சம்பளத்தை கொடுத்து பிங்க் ஸ்லிப்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி அது ப்ரொஃபஷன், அது ஏர்னிங்ஸ், சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழி. ஆனா வாழ்க்கையிலையும் நம்ம அதை ஃபாலோ பண்ணணுமா? நினைச்சா வந்து ரெண்டு பேர் வந்து கணவன் மனைவியாக சேருவது, நினைச்சா உடனே பிரிஞ்சு போய் விடுவது. இன்னைக்கு ஒரு சில டிவோர்ஸ்ல எல்லாம் பாக்குறேன், என்னங்க உங்களுக்குள்ள பிரச்சனை? பிரச்சனைன்னு ஒண்ணும் இல்லை, ஆனா என்னவோ தெரியலங்க, it is not working out அப்படின்றாங்க. எப்படிங்க ஒரு வேலையை விடணும் அப்படின்னா கூட நம்ம எவ்வளவு யோசிக்கிறோம். அப்படி இருக்கச்ச அந்த திருமண பந்தம் அப்படின்றது நமது பாரத தேசத்துல எவ்வளவு பெரிய ஒரு உச்சத்துல வைக்கப்பட்டிருந்தது.
அதை வந்து இந்த மாதிரி காரணமே இல்லாம உதறி விடுவது அப்படின்றது இதுவும் வந்து கொடுத்த வாக்கை மீறுவது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு காசு பணமோ இல்ல பதவி செல்வாக்கு எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயமா நான் பாக்குறது என்னன்னா கிரெடிபிலிட்டி. சொன்ன சொல் தவறாதவர், அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹரிச்சந்திரன் வாழ்க்கையில நம்ம பாக்குறோம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக எவ்வளோலாம் கஷ்டப்பட்டார் அவரு அப்படின்னு. அந்த அளவுக்கு கூட வேண்டாம், சொன்னா சொன்ன நேரத்துல வர்றது. இன்னைக்கு தரேன் அப்படின்னு சொன்னா அது புஸ்தகமோ இல்ல பேனாவோ இல்ல வந்து பைக்கோ ஏதோ இன்னைக்கு தரோம் அப்படின்னு சொன்னா கரெக்டா அந்த நேரத்துல கொடுக்கணும். ஏன்னா அதை எதிர்பார்த்து அவர் எத்தனையோ பிளான் பண்ணி வச்சிருப்பார்ல, அப்போ அவருடைய பிளானையும் சேர்த்துல நாம சொதப்படுறாரு. என்னுடைய நண்பர் சொன்ன ஒரு விஷயம், அவருடைய நண்பர் வந்து ஏதோ கை மாத்தா கேட்டிருக்காரு, எப்ப கொடுப்பீங்க அப்படின்னு வியாழக்கிழமை கொடுத்துட்றேன் அப்படின்னாரா. அதுக்கு நம்ம நண்பர் சொல்லியிருக்காரு, வியாழக்கிழமை நான் இருக்க மாட்டேனே அப்படின்னு உடனே அவர் சொன்னாரா, நானும் இருக்க மாட்டேன், அதனாலதான் வியாழக்கிழமை கொடுக்குறேன்னு சொன்னேன் அப்படின்னாராம். சும்மா ஜோக்குக்கு சொல்லப்பட்டது. ஆனா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வாக்கை காப்பாற்ற வேண்டும். அப்புறம் எதுக்குங்க நம்ம சொல்லணும்? அப்போ கிரெடிபிலிட்டி அப்படின்றது இல்லை அப்படின்னா அப்போ அந்த மனுஷனுக்கு என்னதான் செல்வாக்கு செல்வம் எதுவா இருந்தாலும் சொசைட்டில அவனுடைய மதிப்பு என்னவா இருக்கு யோசிச்சு பாருங்க. ஐய அவரா சொன்னா செய்யவே மாட்டானே இப்படித்தானே சொல்லுவாங்க. அதே பணம் இல்லாட்டாலும் பதவி இல்லாட்டாலும் அந்தஸ்து இல்லாட்டாலும் மனுஷன் சொன்னா சொன்னபடி செய்வான்யா, சொன்னபடி கொடுப்பான்யா அப்படின்ற பேர் இருந்தது அப்படின்னு சொன்னா அவருடைய லெவல் அப்படின்றது வேறவா தான் இருக்குது சொசைட்டில இல்லையா? பணம் இல்லாம ஏழையா இருந்தாலும் சொன்ன வாக்கு தவற மாட்டாயா அந்த மனுஷன், சத்திய சந்தையா அப்படின்னு சொல்றோம்ல, அதுதானங்க நமக்கு முக்கியம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த லஞ்சம், அதுக்கே வந்து இந்த ஹானஸ்டிக்கு புதுசா ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. ஐயோ அந்த மனுஷன் அவர் வந்து தங்கமானவரியா, கை நீட்டி காசு வாங்கிட்டார் அப்படின்னா கட்டாயம் காரியத்தை முடிச்சு கொடுத்துருவார். எப்படி இருக்கு பாத்தீங்களா? செய்ய வேண்டிய வேலைக்கு இல்ல செய்யக்கூடாத வேலைக்கு லஞ்சம் வாங்கிக்கிறதா, அப்படி வாங்கினார்னா அவர் கரெக்டா முடிச்சு கொடுத்துருவாராம். அவரு ரொம்ப நல்ல மனுஷன். இப்படி புகழுகின்ற நிலைமைக்கு நாம போயிட்டோம். கலிகாலம், வேற என்ன சொல்றது? நல்ல விஷயங்களுக்கு வாக்கு கொடுக்க வேண்டும், அந்த வாக்கை கடைசி வரை காப்பாற்ற வேண்டும். அதுதான் வந்து ஒரு மனுஷனுக்கு அது நீடித்த புகழ்லாம் கூட நான் சொல்ல மாட்டேன், இதுதான் அடிப்படை தர்மம். இதை கூட கடைபிடிக்க முடியல அப்படின்னா நாமெல்லாம் மனுஷங்க அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இதுல பாத்தீங்கன்னா சில பேர் வந்து ஏதோ ஒரு கட்டாயத்தினாலேயோ இல்ல வந்து எப்படியாவது இவனை தட்டி கழிச்சா போதும் அப்படின்றதுனாலயோ ஆஹ் சரிப்பா நான் செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லப்பா என்னால முடியல அப்படின்னு சொல்றதும் உண்டு. அது அந்த நேரத்துல அந்த சந்தர்ப்பத்துல தப்பிப்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு பொய் அப்படின்னாலும் தயவு செஞ்சு அதை வந்து கடைபிடிக்காதீர்கள். ஏன்னா நான் மறுபடியும் சொன்ன மாதிரி அந்த கிரெடிபிலிட்டி அப்படின்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அழிந்து கொண்டே போய்விடும். நம்ம சொல்லிக்கலாம், வேற என்ன பண்றது, நைய நைய நையன்னு அரிச்சு எடுக்கிறான், எப்படியாவது விட்டா போதுன்றதுக்காக ஆஹ் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன், இதெல்லாம் போய் செய்ய முடியுமா அப்படின்னு. பரவாயில்ல, உண்மையை சொல்லி அதனால கசப்பு வந்தாலும் பரவாயில்லை, பொய் சொல்லி அதனால தப்பிக்கணும் அப்படின்னு மட்டும் நடக்கக்கூடாது, நினைக்க கூடாது. சரி, இன்றைக்கு பதினாலாம் பாசுரம் ஸ்ரீ அவர்களது குரலில் நமக்காக.
உங்கள் புறக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் புறக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கோம்பினகான். உங்கள் புறக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கல் பொடி குறை வெண்பால் தவ தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். செங்கல் பொடி குறை வெண்பால் தவ தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நான் அதை நாவுடையாய். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நான் அதை நாவுடையாய். சங்கொட சாக்கரோ ஏந்தும் தட கையன், சங்கொட சாக்கரோ ஏந்தும் தட கையன் பங்கைய கண்ணானை பாடலோரம் பாவாய். சங்கொட சாக்கரோ ஏந்தும் தட கையன் பங்கைய கண்ணானை பாடலோரம் பாவாய்.
இந்த பாசுரத்துல ஆண்டாள் தோழிகளை பார்த்து பாடுகிறார். எங்களை முன்னாடியே வந்து எழுப்புறேன்னு சொல்லிட்டு இப்ப கொடுத்த வாக்க சுத்தமா மறந்துட்டு இன்னும் தூங்கிட்டு இருக்கே நீ.
உங்க வீட்டு தோட்டத்துல பார், பின்னாடி இருக்க தடாகத்துல அந்த செங்கழுநீர் பூக்கள் அதெல்லாம் மலர்ந்து விட்டன. ஆம்பல் பூக்கள் எல்லாம் தலை கவிழ்ந்து விட்டன. துறவிகள் காவி ஆடை அணிந்து அவர்களுடைய வெண் பற்கள் ஒளி வீச கோவிலுக்கு போயிட்டு இருக்காங்க. எதுக்காக? அந்த நாராயணனின் ஆலயத்தில் திருச்சங்கு முழங்குவதற்காக. சங்கு சக்கரம் இதை இரண்டும் ஏந்திய பலமான கைகளை உடையவன், தாமரை போன்ற அழகான கண்களை உடையவன் அந்த நாராயணன். அவனை பற்றி பாடுவதற்கு நீ இன்னும் எழுந்துக்காம இருக்கியே என்று தோழிகளை பார்த்து பாடுகிறான். முக்கியமான ஒரு விஷயம், Thiruppavai யில வந்து தோழிகளை பார்த்து ஆண்டாள் பாடுகிறாள் அப்படின்னா நாம அந்த தோழிகளாக நினைத்து கொள்ள வேண்டும். சரி, தோழிகளை தானே அப்படின்னு நாம சும்மா இருக்கக்கூடாது, நமக்கு சொல்வதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மத்த மாசத்துல இல்லாட்டாலும் இந்த markazhi மாசத்திலேயாவது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம். இல்ல நிறைய பேருக்கு வந்து உடல் உபாதைகள் இருக்கும், அதை நான் ஏத்துக்கிறேன். நிறைய கன்ஸ்ட்ரெயின்ஸ் கூட இருக்கலாம் காலங்காத்தால எழுந்துக்கிறதுக்கு. சோ முடிந்த வரை எவ்வளவு சீக்கிரமாக எழுந்திருக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம். அது உங்களுடைய யாட்ஸ்டிக்ல அது எப்படி ஒன்னா இருக்கலாம். எழுந்து காலையில் நீராடி விட்டு அந்த நாராயணனை தரிசிக்க ஆலயத்துக்கு செல்வோம். அதுக்கும் சில பேருக்கு கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கலாம். சார் கோவில் வந்து ரொம்ப தூரமா இருக்கு, என்னால நடந்து போக முடியாது, கூட்டிட்டு போறதுக்கு யாரும் இல்லை, அவங்க எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னா அதற்கும் வழி இருக்கின்றது. வீட்டிலேயே அந்த கண்ணன் படத்துக்கு விளக்கேத்தி வச்சு நாம பாடலாம். முடியாட்டா இன்னைக்குதான் எத்தனையோ வசதிகள் இருக்கு, அதுல வந்து அந்த கண்ணனின் பாடல்களை கேட்கலாம். thiruppavai பாசுரங்களே நிறைய இருக்கின்றது, ஏராளமான பேர் பாடியிருக்காங்க, அதெல்லாம் போட்டு கேட்கலாம். அதனால தோழிகள் அப்படின்னு இருந்துடாதீங்க. நம்மை அந்த தோழிகளாக நினைத்து கொண்டு நமக்காகத்தான் ஆண்டாள் பாடுகிறாள். இந்த மாசத்திலேயாவது கூடுமான வரை சீக்கிரமா எழுந்து குளித்து நீராடி விட்டு ஆலயம் சென்று அந்த கண்ணனை தொழுவோம் அப்படின்ற ஒரு முடிவெடுப்போம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.